ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் விவசாயிகளுக்கு இருபத்தி ஓராவது தவணை தேதி குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயிகளின் உற்பத்தியை அதிகரிக்கவும் வருமானத்தை இரட்டிப்பாக்கவும் இடுபொருள் மானியமாக பிஎம் கிசான் திட்டத்தின் கீழே விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாயானது நேரடியாக டிபிடி முறையில் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை இருபது தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஓராவது தவணையும் பார்த்திங்கன்னா மூன்று மாநிலங்களில் வழங்கிட்டாங்க. இந்த நிலையில தான் இந்த இருபத்தி ஓராவது தவணை மற்ற மாநிலங்களிலும் தீபாவளி பண்டிகைக்கு முன்பே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி வர்றதுனால அதுக்கு முன்பே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரேஷன் கார்டில் இருக்கிறவங்களுக்கு ஒருவருக்கு மட்டும்தான் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.